வந்துட்டு பாரு தப்பு சொல்லணும்னு சொல்கிற இடத்துல இவங்கெல்லாம் தப்பே பண்ணலன்னு நாங்கள் ஒரு கேள்வி கேட்டால், என்னை கமருதீன் கிட்ட அரோரா பேசிட்டு அசிங்கமாக ஒரு வார்த்தை சொல்ல வந்தா அப்படியே கண்ட்ரோல் பண்ணிட்டா. அவள் வந்து தன்னை நல்லவளாக காட்டிக்கிறதுக்காக ஒரு வேஷம் போட்டுட்டு இருக்கா அரோரா. அவளை நேருக்கு நேர் போய் நின்று பாரு சொன்னால் பாரு தப்பாக எனக்கு தெரிஞ்ச ஒரு வார்த்தை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி பேசுவாங்க. அவ்வளோ மீறி டென்ஷன் ஆகும்போது அந்த ஓரத்தில் கோவத்தில் வரும். அதுக்கப்புறம் அதுக்கு சாரியும் சொல்லிடுவாங்க. ஆனால் அரோராவெல்லாம் நீங்கள் ஒரு 20 நிமிஷம் பேச விடுங்க சண்டைக்கு நடுவில். பின்னாடி போய் உட்காந்து பேசுகிறாள் அந்த ஊர்கிழவி, அவளை முன்னாடி பேச சொல்லுங்க, ஒரு ஆம்பளைக்கு அங்கே மரியாதை இருக்காது. கிழிச்சு தொங்க விடுவா, கிழி கிழின்னு கிழிப்பா. அவங்க சட்டை கழிச்சு கிழிச்சு தொங்க விடுவா. ஒரு கேள்வி ஒரு ஆம்பளை அவளை போய் பார்த்து கேட்டா. நேற்று அதை பிரஜன் விஷயத்துலையுமே அவள் சொல்லிட்டு இருந்திருப்பா, வினோத் கிட்டேயோ எஃப்ஜே கிட்டேயோ. ஏன்னா பிரஜன் வந்து அந்த சுபிக்ஷா வியானா விஷயத்தில் அந்த பால் விஷயத்தில் போய் கேட்கும்போது எங்களுக்கு இங்கே சேஃப்டி இல்லை, இப்படி பேசுகிறாரு அவர், இப்படி எடுத்தம் கவுத்தன் பேசுகிறாரு, இவ்வளோ ஹாஷா பேசுகிறாருன்னு வியானா கம்ப்ளைண்ட்லாம் பண்ணும்போது எப்படி தான் சுபிக்ஷா வியானா விட்டாங்கன்னு தெரியல. என்னெல்லாம் யாரோ சொல்லியிருந்தா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது அப்போ எஃப்ஜே யாரோ கேட்பாங்க, ஒன்று சொல்லியிருந்தா என்ன பண்ணியிருப்பேன்னா நான்லாம் சும்மா விட்டுருக்க மாட்டேன், செம்மையாக கிழி கிழின்னு கிழிச்சிருப்பேன் அப்படின்னா. அதுதான் நீங்கள் அந்த அரோரா கிட்ட வாயை கொடுத்து பாருங்க. பாரு கிட்ட பார்வா டீசெண்டாக எனக்கு உன்கிட்ட பிடிக்கல இந்த லிமிட். இன்றைக்கி அமித்லாம் நிறைய பேச வரும்போது வேணாம் அமித் பேசாத அப்படின்னு சொல்லிட்டா. வினோத் சரிண்ணே நான் தானே தப்பு, ஓகே நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கே சப்போர்ட் பண்ணுங்கன்ற மாதிரி பேசிட்டு அந்த டாப்பிக்கை விட்டுட்டா. டீசெண்டாக ஹேண்டில் பண்ணுறா. ஆனால் நீங்கள் அரோரா கிட்ட போய் பாருங்களேன், எந்த அளவுக்கு அரோரா சென்சிட்டிவ் சோலு, நல்ல சோலு, அந்த மாதிரி வந்து அவமான ஒரு சென்சிபிள். அது ஸ்பேஸ்லாம் போய் பார்த்தா அரோரா கிட்ட இருக்க சென்சிபிள் பாரு கிட்ட இல்லையா? டே நீங்கள்லாம் என்ன மாதிரி மைண்ட் செட்லடா பார்க்குறீங்க ஷோவை? அவன் நடிக்கிறா பச்சையா. இதை வந்து ஒரு இடத்துல இது நான் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன், சாரி கைஸ், Ramya சொல்லியிருப்பாங்க ஒரு இடத்துல அந்த சூப்பர் டீலக்ஸ் பிக் பாஸ் வீடுன்னு அந்த மாறி மாறி வீடு வரும்போது அரோரா இங்கே வரணும் அங்கே வர வேணாம் அந்த மாதிரி துஷார் அரோரா மாறி வர்ற இடத்துல Ramya வந்து அரோரா சொல்லியிருப்பாங்க, ஒன்றும் தெரியாத தாப்பா 12 மணிக்கு போட்டாளா, ஒன்றும் தெரியாத பாப்பா 12 மணிக்கு போட்டாளா தாப்பான்ற அந்த டைலாக்கை Ramya அரோராவை பார்த்து விட்டு இருப்பாங்க. அதுக்கு தான் அரோரா ட்ரிகர் ஆயிருப்பாங்க. அந்த மாதிரி தான் அவன் நடிச்சுக்கிட்டு இருக்கா அரோரா உள்ள. அத்தனை ஆம்பளைங்க வச்சுட்டு அவ கூட கானுக்குட்டின்னு சொல்றது, இப்போ அமித்தியை கூட சேர்த்துக்கிறது, விக்கல் சீக்கிரம் சேர்த்துக்கிறது, எஃப்ஜே சேர்த்துக்கிறது அப்படின்னு. நீ எஃப்ஜே கிட்டலாம் போய் இந்த விளையாட்டை பண்ணி பாரு அரோரா, அவன் கிழிச்சிருவான். அவன் அவன் கேமை தான் அவன் ஃபோக்கஸ் பண்ணுவான். ஆதிரி ஆத்தா வெளில போனான், இப்போ வியானாவும் போகிறான், அவன் அடுத்து கேப்டன் ஆயிட்டான். அவன் வந்து இப்போ வந்து எஃப்ஜே சொல்கிறான் பாரு, வியானா கிட்ட என்ன சொல்கிறான், ஆதிரியை போகும்போதுலாம் நான் ஃபீல் பண்ணுறேன், ஆனால் வியானா நீ போனால் நான் ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னா அப்போ அவ கேம் அவளை ஆட விடு, உன் கேமில் நீ கேப்டன் ஆயிட்டல, அவன் மிக்சர் கண்டென்ட் ஆக போறாளே, என்ன பண்ணுறது? அப்படி அவன் கேம் ஆடுறான், அங்கே போய் அரோரா கிழி அங்கே கிழி, அவன் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். உன்னெல்லாம் கிட்ட கூட சேர்க்க மாட்டான் அவன், ரைட்டா? அப்போ நீ கிட்ட சேர்த்துட்டு இருக்க ஆளுங்கெல்லாம் எந்த மாதிரி ஆளுங்க? நாமினேஷனில் வரக்கூடாது, தன்னை நல்லவனா காட்டிக்கணும், ஒரு நல்ல பொண்ணுக்கு வந்து நான் வந்து ஒரு நல்ல பாய் ஃப்ரெண்டாக இருக்கணும், கானு குட்டியாக இருக்கணும், முயல் குட்டியாக இருக்கணும், கண்ணு குட்டியாக இருக்கணும். அப்போ துஷார் கண்ணு குட்டியாக தானே யூஸ் பண்ணேன், அப்புறம் கானு குட்டி, அப்புறம் இப்போ அமித் உங்கள் மேலே நிறைய மரியாதை இருந்தது அமித். நீங்கள் பாருக்கு அட்வைஸ் பண்ண விதமாக, பாருக்கிட்ட இருந்த தப்பு சொன்ன விதமாலாம் சரி.